இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. லெந்தனும் நாட்களிலே நாம் சிறப்பு தியானமாக நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாய் இருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே கர்த்தருடைய சபையானது அவரோடு கூட இருக்கிற அவயவயம் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கின்ற பொழுது, கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறார், நாம் எல்லோரும் அவயவங்களாய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி சம்பாதிக்கப்பட்ட சபையிலே அவர் தலைவராயிருக்கிறார், தலையாயிருக்கிறார், நாம் அவயவங்களாய் இருக்கிறோம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் நான் கிறிஸ்துவோடு கூட இசைந்து வாழுகிற ஒரு அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு ஆதாரமாக நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் 12ஆம், ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் கிறிஸ்துவின் சரீரமும் அவயவங்களாயும் காணப்பட வேண்டுமே என்றால், முதலாவதாக நம்மை கர்த்தருக்கென்று ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் விசுவாச வாழ்க்கையிலே பழைய சுபாவங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எபேசியர் 4:22 நாம் வாசிக்கின்ற போது, பழைய மனுஷனை களைந்து போட்டு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கொலோசேயர் 3:9 பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு. எபேசியர் 4:24 தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கிறிஸ்துவின் சரீரமும் அவயவங்களாய் இருக்கிறோம் என்ற வார்த்தையின்படி நமக்குள்ளே காணப்படுகிற ஜென்ம சுபாவங்களை, பாவ சுபாவங்களை நாம் களைந்து போட்டு கர்த்தருக்கென்று நம்மை ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் இன்னும் ஆழமாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பரிபூரணமான சித்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக வேண்டும் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். ஏதோ ஒப்பு கொடுத்தால் மட்டும் போதாது, நான் அவருடைய சாயல் மறுரூபமாகின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதற்காக நாம் தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நான் கிறிஸ்துவின் அவயவமாய் இருக்க வேண்டும் என்றால் நாம் நம்மை ஜீவ பலியாக கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்திருக்க வேண்டும். அதோடு கூட நான் பழைய சுபாவங்களை களைந்து போட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பலமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொலோசையருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும், புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்கள் பழைய சுபாவங்களை, ஜென்ம சுபாவங்களை களைந்து போடுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் மரித்தீர்கள் என்று சொல்லுகிறார். நாம் பாவத்திற்கு மரித்து பாவ சுபாவங்களை களைந்து போட்டு கிறிஸ்துவுக்குள் எழும்புகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஞானஸ்நானம் எடுக்கின்ற பொழுது மனம் திரும்புதற்கேற்ற ஞானஸ்நானம், மூழ்கி ஞானஸ்நானம், பாவத்துக்கு மரித்து இயேசு கிறிஸ்துவுக்கென்று பிழைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை ஞானஸ்நானம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் பாவத்திற்கு நான் மரித்து உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு வாழுகின்ற ஒரு அனுபவத்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இன்னும் பலமாக சொல்லுகிறார். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட மனுஷனை தரித்து கொண்டீர்களே என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவை நம்முடைய அச்ச அடையாளங்களாக தரித்து கொண்டு வாழுகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒருவேளை புதிய மனுஷனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தரித்துக் கொள்வீர்கள் என்றால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்துக் கொள்வீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒருவருக்கொருவர் குறைவு உண்டானால் ஒருவரை ஒருவர் தாங்குகின்ற அனுபவம், ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற அனுபவம் நிறைந்தவர்களாக நீங்கள் காணப்படுவீர்கள். இதற்கென்றே ஆண்டவர் நம்மை ஒரே சரீரமாய் அழைத்திருக்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை ஜீவபலியாய் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்திருக்கிற அனுபவத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய அச்ச அடையாளங்களாக தரித்து கொண்டு வாழுகிற ஒரு அனுபவம், இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழுகிற ஒரு அனுபவம் நமக்குள் காணப்படுகின்ற பொழுது நாம் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே உறுதி உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் இன்னும் ஆழமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 10ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 17ஆம் வார்த்தையிலே, அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். மூன்றாவதாக பரிசுத்தரோடு கூட நம்மை இணைத்துக் கொள்ளுகின்ற ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை நினைக்கும்படியாய், பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் பாவத்தை போக்கும்படியாக தம்மையே ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவை நமக்குள் கொள்ளும்படியாய், நாம் பரிசுத்தமாய் வாழும்படியாய், பாவங்களை வெறுத்து பாவங்களை விட்டுவிட்டு ஆண்டவருடைய இரக்கத்தை பெறும்படியாய், பரிசுத்த பந்தியின் மூலமாக நாம் நம்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைத்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் நம்மை கர்த்தரோடு கூட இணைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, இதே 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். 14 முதல் 27 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்முடைய சரீரத்திலே அநேக அவயவங்கள் உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியத்தை செய்கிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதே வேளையிலே ஒரு அவயவயம் பாடுபடுகின்ற பொழுது இன்னொரு அவயவயம் உதவி பண்ணுகிறதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக நடந்து சென்று கொண்டிருக்கிறோம், காலிலே ஒரு முள் தைத்த உடனே நம்முடைய வாய் ஆ என்று ஒரு சத்தத்தை எழுப்புவதை நாம் அறிந்திருக்க முடியும். அதே வேளையில கை துரிதமாய் சென்று அந்த முள்ளை பிடுங்குகின்ற காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். நம்முடைய சரீரத்திலே அநேக அவயவங்கள் உண்டு. ஆனால் ஒரு அவயவயம் பாடுபடுகின்ற பொழுது இன்னொரு அவயவயம் உதவி செய்கிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அப்படியே கர்த்தருடைய சபையிலே கிறிஸ்துவானவர் தலையாயிருக்கிறார். நான் அவருக்குள்ளே ஐக்கியத்தோடு கூட காணப்படுகிறேன், அவரோடு கூட இணைந்து காணப்படுகிறேன். அந்த இணைந்து காணப்படுகிற அந்த அனுபவத்திலே ஒருவரை ஒருவர் தாங்குகின்ற ஒரு செயல்பாடு நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். நான் பரிசுத்த பந்தியிலே என்னை தேவனோடு கூட இணைத்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொள்கிறேன். என்னை நிதானித்து அறிந்து கர்த்தருடைய பந்தியிலே நான் சேருகின்ற பொழுது அவரோடு கூட அந்த ஃபெல்லோஷிப்பில் இன்னும் ஆழமாய் காணப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆதி திருச்சபையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து அபிஷேகத்தினாலே பலமாய் நிரப்பப்பட்டிருந்த பொழுது, அப்போஸ்தலர் 2:44 நாம் வாசிக்கிறோம், அவர்கள் எல்லாரும் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உடையவர்களாக இருந்தார்கள்.
அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்திலே நாம் 32ஆம் வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். ஒரே சிந்தை, கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை, கிறிஸ்துவுக்குள் இருந்த செயல்பாடு நிறைந்தவர்களாக காணப்பட்டார்கள். ஒரே இருதயமும் ஒரே மனமும் உடையவர்களாய் காணப்பட்டார்கள். ஒருவனாகிலும் தங்களுடையவைகளை தங்களுடையது என்று சொல்லவில்லை, மாறாக அவர்கள் எல்லாவற்றையும் பொதுவாய் அனுபவித்தார்கள். குறைவோடு கூட காணப்பட்டவர்களுக்கு அவர்கள் கொடுத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள். அவனவன் தேவைக்கு தக்கதாக பகிர்ந்தளிக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன போதும், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லிவிட்டு, அப்படியே நீ வாழுகின்ற சமுதாயத்திலே காண்கிற உன் சகோதரனோடு கூட அன்பாயிருப்பாயாக என்று சொல்லுகிறார். அன்பு என்ற வார்த்தை என்னிடத்திலே உள்ளதை நான் மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம், குறிப்பாக ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுக்கிற ஒரு அனுபவம் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையிலே அப்படி அவர்கள் தேவனோடு கூட இணைந்து காணப்பட்டபடியினாலே அவன் அவன் தேவைக்கு தக்கதாக கொடுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. சமநிலை பிரமாணம் என்ற வார்த்தையின்படி அவர்கள் சமநிலைமையோடு கூட காணப்பட்டார்கள், சகோதர சகோதரிகளாக காணப்பட்டார்கள். எனவே இவருடைய செயல்பாடுகளை கண்ட உலகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சபையை நோக்கி ஓடி வந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆதி திருச்சபையார் செயல்பட்ட விதத்தை கண்டு ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வந்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த பந்தியிலே தேவனோடு கூட இணக்கம் உடைய நாம் சக விசுவாசிகளோடு கூட நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த ஒரு மனிதனாய் எந்த ஒரு மனுஷியாய் இருந்தாலும் அவர்களோடு கூட இணக்கம் உடையவர்களாக அன்பு நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்தரோடு கூட நாம் நம்மை இணைத்து கொண்டோமே என்றால் காண்கிற எல்லாரோடு கூட நாம் நம்மை இணைத்துக் கொள்ளுகிறோம். செயல்பாடுகளிலே எப்படி ஒரு அவயவம் பாதிக்கப்படுகின்ற பொழுது இன்னொரு அவயவம் உதவி செய்கிறதோ, அப்படியே வாழுகின்ற சமுதாயத்திலே பாதிக்கப்பட்டவர்களோடு கூட இருக்கிற அந்த ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பவுலை கொண்டு சொல்கின்ற பொழுது, நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாய் இருக்கிறோம் என்ற வார்த்தை. முதலாவது நான் பழைய மனிதனை களைந்து போட்டு, பாவத்தை களைந்து போட்டு, நம்மை ஜீவ பலியாக கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுகிற அந்த அனுபவத்திலே நாம் பலமாய் காணப்படுவது அவசியம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இன்னும் நாம் இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, புதிய மனுஷனாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு காணப்பட வேண்டும். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கிற அந்த செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. This life is with Christ in God. It is with God. It is with Christ. It is in God என்று நாம் ஆங்கிலத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த லெந்தெனும் நாட்களிலே நம்மை நாமே நிதானித்து அறிந்து பார்த்து, மெய்யாகவே நான் கிறிஸ்துவின் சரீரமும் அவயவங்களுமாய் அவருடைய எலும்புகளுக்கு உரியவர்களாக நம்முடைய செயல்பாடுகள் காணப்படுகிறதா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்த பந்தியிலே நாம் கலந்து கொள்வதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, என்னையே ஜீவ பலியாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக சிலுவையிலே உலகத்திற்காக உம்மையே அடிக்க ரத்தம் சிந்த ஒப்பு கொடுத்தீரே, நானும் என்னை உமக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன். மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறீரே. அந்த ரீஜெனரேஷன் என்ற வார்த்தையின்படி உமக்குள் வாழுகின்ற அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இப்படி வாழ்க்கையின் அனுபவத்தில் உம்மை தரித்து கொண்டு வாழுகிற ஒரு அனுபவத்தை தாரும் என்று கேட்போம். பொறுமை, மனதுருக்கம், பரிசுத்தம், அன்பு இவைகள் நிறைந்தவர்களாக வாழ கிருபை தாரும் என்று கேட்போம்.
மூன்றாவதாக, உம்மோடு கூட இணைந்திருக்கிற அனுபவம் நான் வாழுகின்ற இடத்திலே உம்மை பிரதிபலிக்கிற ஒரு அனுபவமாக காணப்பட உதவி செய்யும் ஆண்டவரே என்று கேட்போம். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை ஒரே சரீரமாக அழைத்திருக்கிறார். ஒரே சரீரமாக அழைத்திருக்கிறார். சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொண்டு பரிசுத்த பந்தியிலே கலந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார், நம்மை நடத்துகிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொண்டு நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற அந்த அனுபவத்திலே எங்களையே ஜீவ பலியாக உமக்கென்று அர்ப்பணிக்கிறோம். உம்மை எங்களுடைய சரீரத்திலே அட்ச அடையாளங்களாக நாங்கள் தரித்துக் கொள்கிறோம். உம்மோடு கூட இணைந்து வாழுகின்ற ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட அனுபவம் ஒவ்வொருவருக்குள்ளும் பலமாய் வெளிப்படும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதை உலக மனிதர்கள் காணட்டும். இயேசுவே ரட்சகர் என்று அறிக்கை செய்து கர்த்தருடைய சபையிலே சேர்க்கப்படுகிற அந்த அனுபவத்தை உடையவர்களாக காணப்பட கிருபை தாரும். எப்படி ஆதி திருச்சபை உமக்குள்ளாக பலமாய் காணப்பட்டதோ, உமக்குள்ளாக வேரூன்றி காணப்பட்டார்களோ, அப்படி அனுபவத்தை வெளிப்படுத்தினார்களோ, அப்படியே நாங்களும் வெளிப்படுத்த கிருபை தாரும். அநேகர் ரட்சிக்கப்படட்டும். அநேகர் உம்முடைய சிலுவையை நோக்கி பார்க்கட்டும், பிரகாசத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அதற்காக எங்களையும் ஆண்டவரே உம்முடைய சபையிலே வைத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சபையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவயவங்களாக காணப்பட, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிறவர்களாக காணப்பட, அன்பை பகிர்ந்து கொள்கிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.